இந்தாங்க ஆண்டி காபி.
ஏமா நீ இங்க ஹாப்பியா இருக்கியா?
ஏன் ஆண்டி அப்படி கேக்குறீங்க?
உன்னைய பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு, பரிதாபமா இருக்கு. இந்த வீட்டுல ஒரு வேலைக்காரி மாதிரி எல்லா வேலையும் எடுத்து போட்டு செஞ்சுட்டு கிடைக்க. அதனால உனக்கு என்ன பலன் சொல்லு பாப்போம். உங்க அப்பாவை ஜெயிலுக்கு அனுப்பிச்சுட்டு இப்படி நீ இங்க வந்துகிட்டு ஒரு வேலைக்காரியாட்டி கிடக்கியா?
அத பத்தி நான் வருத்தப்பட மாட்டேன் ஆண்டி. எங்க அப்பா தப்பு பண்ணாரு, அதான் ஜெயில இப்ப தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காரு. என்னோட சேவை இந்த வீட்டுக்கு அவசியம் தேவை. வேலை செய்யறதுல எனக்கு ஒரு எந்த வேதனையும் இல்ல, நான் சந்தோஷமா தான் இருக்கேன். நீங்க காப்பி குடிங்க, அத்தை கிட்ட சொல்லியிருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க வந்துருவாங்க.
சரிதியா, உன் மாமனை கட்டிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா உன் மாமன் வேற ஒரு பொண்ணெல்லாம் கட்டிக்கிட்டா பாவம். இப்போ உனக்கு எப்படி கல்யாணம் நடக்குமோ தெரியல. உங்க அப்பாவும் இல்ல, நீ இங்க வந்து கஷ்டப்பட்டு கிடக்க. என்னத்த சொல்ல, உன் தலையில என்ன விதி எழுதியிருக்கோ அதான் நடக்கும். இந்த வீட்டுல கடைசி வரைக்கும் நீ வேலைக்காரியா இருந்து கஷ்டப்பட போறியான்னு தெரியல. உன்னைய பார்த்தா என் பொண்ணு மாதிரி கிடக்கு. எனக்கு பொண்ணு இல்ல, ஆனா பொண்ணு இருந்தா உன்னைய மாதிரி இருந்திருப்பா போல இருக்கு. அதனால ஒரு அம்மா ஸ்தானத்துல இருந்து உனக்கு அட்வைஸ் பண்றேன். இந்த பாரு, எல்லா விவரத்தையும் நானே கேள்விப்பட்டேன். உன் மாமங்காரையும் குடிச்சுக்கிறோம், அவன் பொண்டாட்டி குடுக்கிட்டு இந்த வீட்டுக்கு வர போறானமே உன் அத்தைக்காரன் சொன்னான். நல்ல விஷயம் தான். ஆனா பாவம் உன் மாமனை மனசார நினைச்சேன். இப்ப அவன் அவன் பொண்டாட்டியோட சேர்ந்துக்கிட்டு ரொமான்ஸ் பண்றதெல்லாம் பார்த்தா உனக்கு கஷ்டமா இருக்காது? இந்த பாரு, புருஷனை பொண்டாட்டியும் இந்த வீட்டுல சந்தோஷமா கிடப்பாவோ. ஆனா உன்னைய நினைச்சாதான் எனக்கு சங்கடமா கிடக்கு பாத்துக்க. என்ன பண்ணவே தெரியலையே.
ஐயோ, இந்த கிளை வேற எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்திட்டு கிடக்கு. நானே ஏற்கனவே வயிற்றுல கிடக்கேன், இது வேற எண்ணெயை போட்டு போட்டு வேதனைப்படுத்திட்டு கிடக்கு. இதுகிட்ட நம்ம ஏதாவது சொன்னா அப்படியே நம்ம அத்தை கிட்ட சொல்லிடும். வேணாம் வேணாம், எதுக்கு வம்பு, பேசாம வாயை மூடிட்டு அப்படியே உள்ள போயிடுவோம். இங்க பாருங்க ஆண்டி, அவங்க சந்தோஷமா இருந்தா எனக்கும் சந்தோஷமா. புருஷ பொண்டாட்டினா சண்டை சித்திரம் இல்லாம சந்தோஷமா தானே இருப்பா. இதுல ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இதுல எனக்கு எந்த ஒரு வியாதனையோ சங்கடமும் கிடையாது. நீங்க என்ன நினைச்சு வேதனைப்படாதீங்க, சரிங்களா? காபி குடிங்க. எனக்கு உள்ள வேலை இருக்கு, நான் வந்துடுறேன் செஞ்சுட்டு.
வெள்ளையா நல்லா இருக்கிற பொண்ணுக்கு இந்த காலத்துல மாப்பிள அமைய மாட்டேங்குது. அடுப்பு மேல குண்டா சட்டியை கவுத்து வச்ச மாதிரி ஒரு கலரு. இந்த கருப்பியை எவன் வந்து கட்டுவான்? இந்த ஜென்மத்துல இவளுக்கு கல்யாணம் நடக்காது. ஏதோ நம்ம ஜால மாதிரியே கொஞ்சம் நாலு வார்த்தை எடுத்து சொல்லி எப்படியாச்சும் அவன் மாமனை கட்டிக்கிறதுக்கு ஒரு ஐடியா கொடுத்தா அது கூட புரிஞ்சுக்காம போகுது பாரு மக்கு சாமராணி. ஐயோ, தனலட்சுமி வராளே. அண்ணா, பாட்டி அண்ணா வந்து ரொம்ப நேரம் ஆச்சோ? அதெல்லாம் ஒண்ணு இல்லடி, இப்பதே வந்து ஒரு 5 நிமிஷம் போல ஆகுது. குளிச்சிட்டு கிடந்தனா நீ வந்ததை என் மருமக சொன்னா. குடிக்க காப்பி குடிக்க சொன்னே, கொடுத்தாளா? கொடுத்தா கொடுத்தா. எடுத்து காப்பி குடிக்க வேண்டியதானே, ஏன் கீழே வச்சிருக்குவா? ஏன்டி ஒரு மாதிரி கிடைக்க முகமே தெரியலையே. என்ன புதுசாவா சொல்ல போறேன்? என் மாமன் என்னை விட்டு போனதுன்னு சொல்ல போறேன். அது என்னமோ தெரியல, இவ்வளவு நாளா நான் எவ்வளவோ தப்பு பண்ணிருக்கேன். அப்பெல்லாம் திருந்தி மறந்தேன். ஆனாலும் மறுபடியும் பழைய மாதிரி தப்பு பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஆனா இப்ப என்னமோ தெரியல, புதுசா கிடக்கு பாத்துக்க. நீ வந்து பேசுனதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு புத்துணர்ச்சியா கிடக்கு. நீ வந்து பேசின ஒவ்வொரு விஷயமும் என்னை செருப்பால் அடிச்ச மாதிரி கிடந்துச்சு பாத்துக்க. அத இப்படி நாள் நான் செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்துட்டேன். இனிமேட்டு திருந்தி வாழணும்னு ஆசைப்படுது. என் மவளையும் மருமவளையும் மறுபடியும் என் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அவங்களோட சேர்ந்து சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்படுது. அதுக்கு ஒரு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடைக்காதான்னு ஏக்கப்படுதே. கேட்டி அண்ணா, நீ நெசமாவா சொல்லுதே? உன் மனசு இவ்வளவு சீக்கிரம் மாறணும்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல பாத்துக்க.
என்னைய இப்படி மாத்துனதே நீ தானடி. நீ பேசுன பேச்சுதான் என்னை இப்படி மாத்திருக்கு பாத்துக்க. நீ மட்டும் உன் மருமகளோட சேர்ந்து சந்தோஷமா வாழ போறல, அதே மாதிரி என் மருமகளோட சேர்ந்து நானும் சந்தோஷமா வாழணும்னு முடிவு பண்ணிட்டேன். மனுஷனா பிறந்தா எதுக்கு இந்த சண்டை சத்துருவு? அப்படித்தானே எல்லார்ட்டையும் சமாதானமா போகணும், அதுதானே நமக்கு நல்லது. ஆமாண்டி ஆமா, பரவாயில்லையே, என்னால ஒரு குடும்பம் நல்லபடியா சேர்ந்து வாழ போது நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. காலத்துக்கு இனிமேட்டு நீங்க இப்படிதான் சந்தோஷமா கிடக்கணும் சரியா? கவலைப்படாதே, கூடிய சீக்கிரம் அந்த கடவுள் உனக்கு நல்ல வழியை காட்டுவாரு. அந்த கடவுள் காட்டக்கூடாது, நீ தான் எனக்கு நல்ல வழியை காட்டணும். நானா? நான் என்ன பண்ணேன்? உனக்கே தெரியும், என் மருமக சின்ன பொண்ணு, உன் மருமக பச்சைக்குழியோ ஒருத்தர் ஒருத்தர் இணைப்பிரியா தோழிக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு. ஆமா, நம்மள மாதிரி அவங்க மாமியாரோ நம்ம ரெண்டு பேரும் எப்படி ஒத்துமையா இருக்குமோ அதே மாதிரி மருமகளுக்கு அவளுக்கு ரெண்டு பேரும் ஒத்துமையா கிடக்காளுங்க. என் மருமவ எங்க போனாலும் வந்தாலும் உன் மருமவ கிட்ட சொல்லாம போக மாட்டான், அதுவும் உனக்கு தெரியும்ல. இப்ப என் மகனும் மருமவளை சண்டை போட்டுட்டு வீட்டு விட்டு போயிட்டாவோ, அந்த கதை உனக்கே தெரியும்ல. மாசமா இருக்கிற பிள்ளை வேற எங்க போய் கிடக்கான்னு தெரியல, மனசு கடந்து தவியா தவிச்சிட்டு கிடக்கு பாத்துக்க. இது வரைக்கும் அவங்க எங்க போனாங்கன்னு எனக்கு எதுவுமே தெரியல பாத்துக்க. எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தாச்சு, விசாரிச்சு பார்த்தாச்சு, ஒரு விவரமும் தெரிய மாட்டேங்குது. அவங்க எங்க போய் இருக்காங்கன்ற விஷயம் கண்டிப்பா உன் மருமகளுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பாரு, நான் போய் கேட்டா கண்டிப்பா அவங்க சொல்ல மாட்டாவோ. நீ போய் உன் மருமக கிட்ட கேட்டு என் மருமக எங்க இருக்கான்னு கேட்டு சொல்ல சொல்லு. நான் போய் என் மருமக கையில கால்ல ஊந்து ஆச்சு அவகிட்ட மன்னிப்பு கேட்டு என் வீட்டுக்கு மறுபடியும் நான் அழைச்சிட்டு வரணும்னு நினைக்கேன். நான் திருத்தி வாழ்றதுக்கு ஒரு வழி வேணும், அது உன் வீதியில தான் இருக்கு. நீ உன் மருமக கிட்ட கேட்டு கொஞ்சம் சொல்லுதியா அவங்க எங்க இருக்காங்கன்னு. அண்ணா, நீ அழுவாதட்டி, வருத்தப்படாதடி. என் மருமக கிட்ட கண்டிப்பா நான் கேட்டு சொல்லுது சரியா? உன் மருமக எங்க இருந்தாலும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நீ இந்த அளவுக்கு அழுத்தமா பேசும்போதே தெரியுது கண்டிப்பா நீ மனசு மாறிட்டேனே. இந்த பாரு, இனிமேட்டு நீ சந்தோஷமா வாழணும் உன் மருமகளோட. சண்டை சச்சரவுல வேணாம், சமாதானமா போயிடுவோம். என் மருமக கிட்ட நான் கண்டிப்பா கேட்டு சொல்றேன், கவலைப்படாதே. அப்ப நான் இப்ப ஏன் கேட்டு சொல்லு ப்ளீஸ். இல்ல, நன்று செய் அதுவும் இன்றே செய்யினு அந்த காலத்துல ஒரு பழமொழி உண்டு பாத்துக்க. அதே இப்பவே உன் மருமக கிட்ட எங்க இருக்காங்கன்னு கேட்டு சொல்லு. நீ மருமகளை நான் தேடி போய்க்கிறேன். ப்ளீஸ் டி, தடா உதவி செய்யடி, உன்னை தான் நம்பி வந்திருக்க பாத்துக்க. கவலைப்படாத டி, தனத்தை நம்பினோர் கைவிடப்படோர். கவலைப்படாத, என் மருமவோட கேட்டு சொல்றேன் சரியா? அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் பாத்துக்க, நான் தான் கேட்டேன்னு எக்காரத்தை கொண்டோ உன் மருமக கிட்ட மட்டும் சொல்லிவிடாத. நீயா கேட்டு போட்டு வாங்குற மாதிரி அவ வாயிலிருந்து உண்மையை போட்டு வாங்கிடா மட்டும் தான் சொல்வேன். ஏட்டி அப்படி சொல்ற? ஆமாண்டி, நான் மனசு மாறினேன்னு சொன்னா என் புருஷன் வேற கூட நம்ப மாட்டாரு. அப்படி இருக்கும்போது உன் மருமகன் எப்படி நம்புவா? கண்டிப்பா அவன் நம்ப மாட்டா, உண்மையும் சொல்ல மாட்டா. அதுக்காக தான் அப்படி சொல்றேன் பாத்தீங்க. சரி சரி இரு, நான் உடனே போய் என் மருமவோட கேட்டு சொல்றேன். நீ வீட்டுக்கு போ, பயப்படாம. கேட்டுட்டு நான் ஊடாண்ட வந்து சொல்றேன். சரி தானா? அடடடா, போறது நம்ம அன்னலட்சுமி, அது என்னால சத்தியமா எதிர்பார்க்கலையே. ஏ, இவ்வளவு சீக்கிரத்துல இவன் மனசு வரா நான் கூட சத்தியமா எதிர்பார்க்கல. இப்பயாச்சும் ஒரு நல்ல மாமியாராவோ மருமகளோட சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு மனசாதி இவளுக்கு வந்திருக்கே. நம்மளால ஒரு குடும்பம் நல்லா இருந்தா சரி.
ஏக்கா, நாம பாட்டுக்கு சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்துட்டு கிடக்கோம். பாவம் அவ என்ன பண்ணிட்டு கிடக்கான்னு தெரியல. ஏடி, கதவு திறந்து கிடக்கு பாரு, கண்டிப்பா அவ முடிச்சுட்டே கிடக்கணும். வாங்க போவோம். சின்னமணி, ஏம்மா சின்னமணி.
யார் இது? உள்ள வாங்க.
ஏக்கா வாங்கக்கா வாங்க. என்ன நாலு முடியக்கா? சரோசா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். என்ன சின்னப்பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்க? அம்மா உன் புருஷன் எங்க?
அவர் காலையிலே கிளம்பி வேலைக்கு போயிட்டாருக்கா. இன்னைக்கு காலையில கொஞ்சம் அசதியா கிடந்துச்சா, அதனால எந்திரிச்சு எதுவும் சமைக்கல பாத்துங்க. ஹோட்டல்ல இருந்து 4 இட்லி வாங்கிட்டு வந்து எனக்கு வச்சுட்டு அவரும் சாப்பிட்டுட்டு போயிட்டாரு. மத்தியானத்துக்கு இப்ப ஏதாச்சும் ஒண்ணு பார்த்து சமைக்கணும்ல. ஒத்தையில கிடக்கிறதுனால சமைக்கிறதுக்கே ஒரு மாதிரியா இருக்கு பாத்துங்க. கூட்டா இருக்கும்போது குடும்பத்துல எல்லாருக்கும் சேர்த்து சமைப்போம். இப்போ ஒத்தையில இருக்கும்போது ஏன் ஒத்த ஆளுக்கு சமைக்கணுமானே தோணுது.
என்னடி அப்படி சொல்றுவா? நீ ஒத்த ஆளு இல்ல ரெட்ட ஆளு பாத்துக்க. வவுத்துக்குள்ள பாப்பா இருக்குல்ல.
ஆமா, நான் சமைக்கிறேன்னா சமைக்கலையான்னு பாப்பா என்ன பார்க்க போகுது? பசிச்சா தானே சாப்பிட முடியும். எனக்கு தான் சரியாவே பசிக்கவே மாட்டேங்குதுல்ல.
அப்படி சொல்லாத சின்ன பொண்ணு. உன் ஒரு ஆளுக்கு சமைச்சு சாப்பிடணும்னே சோம்பேறித்தனம்னு சொல்லு. யாராச்சும் ஹோட்டல் கிட்ட வாங்கிட்டு வந்து கொடுத்தா நோகாம உட்கார்ந்து திங்கலான்னு பாக்கேன். ஆனா சமைக்கணும்னா சோம்பேறித்தனமா இருக்கு, அப்படித்தானே?
அப்படி பொதுவா சொல்ல முடியாது, பரவாயில்ல ஒரு யுகமா சொல்லிக்கலாம்.
சரி சரி, நீ அவ்வளவு சோம்பேறித்தனம்லாம் பண்ண வேணாம். நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, உனக்கு வேணும்னா நம்ம வீட்டுல வந்து சோறு திங்கடி, நீ எதுக்கு இங்க உட்காந்து ஆக்கிட்டு கிடக்குறேன்னு உனக்கு அன்னைக்கே சொன்னோம்ல. அதே மீறி நீ ஏன் இப்படி கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு கிடக்க சொல்லு பாப்புவா.
பரவாயில்ல இருக்கட்டுக்கா. அதான் பின்னாடி பத்தியில சோத்தோல வச்சிருக்கிய, இன்னும் கொஞ்ச நேரத்துல சோறு வந்து ரெடி ஆயிடும். அதுக்கப்புறமா அதை இறக்கி போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு ஏதாச்சும் காய் அரிஞ்சு போட்டு கூட்டு வைக்க வேண்டியதியா.
நீ கூட்டு வைக்க வேணாம், பூட்டும் போட வேணாம். இந்தா நானே உனக்கு கொண்டாந்துருக்கேன். சோத்தை வடிச்சு விட்டு இதை போட்டு சாப்பிடு.
என்னது இமாபதி கேரியரா கிடக்கு?
கறி குழம்புட்டி. என் நாத்தனாரு இன்னைக்கு ஊருக்கு போச்சா, கறி எடுத்துட்டு வந்து சமைச்சு போட்டு வடையெல்லாம் சுட்டு செய்ய வேண்டியதுல அதுக்கு செஞ்சு நல்லபடியாக பசி ஏற்றி விட்டு பார்த்திக்க. சரி உனக்கு கொண்டு வரலாமேன்னு கொஞ்சோண்டு தூக்கு வேலை போட்டு கொண்டாந்துருக்கேன். சோறு வச்சு விட்டு இதை போட்டு சாப்பிடு. நீ எந்த குழம்பெல்லாம் வைக்க வேண்டாம். ராத்திரிக்கே வேணா உன் புருஷன் கூட வந்து வேணா சேர்த்து வச்சுக்க. கேடே சின்ன பண்ணி, இதுக்கு முன்னாடிலாம் கறி குழம்பு கருவாடு குழம்பு ஏதாவது செஞ்சாலே நீ மோப்ப பிடிச்சிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போய் சாப்பிடுவே. அப்பெல்லாம் ராணியக்கோ இவ வந்துடுறா ரெண்டு ஆள் சோத்த திங்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டிட்டு கிடந்துச்சு. இப்ப பாத்தில நீ கேட்காமலே உனக்காண்டி அவங்க வீட்டுல இருந்து சோறு குழம்புன்னு எல்லாம் ஆக்கி வந்து கொடுக்குது பாத்துக்க. பக்கத்துலேயே கிடக்கும். எங்களை கூட ஒரு எட்டு ஆக்கி போட்டது கிடையாது. ஆனா உனக்காண்டி அக்கா அம்புட்டு தூரத்துல இருந்து கேரையில சோத்தை போட்டு கொண்டாந்துருக்கு. சாப்பிடு சாப்பிடு, நீ கொடுத்து வச்ச ஊத்தியா. ஏட்டி அப்படி சொல்ற? ஏன் உங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்ததே இல்லையா? அவன் மாச்சமா இருக்கிற பிள்ளை, வாய் வயிறுமா இருக்கிற பிள்ளை, வாய் நம்ம நம்மனு கிடக்க ஏதாவது சாப்பிடும் போல கிடக்கும்ல. அடிக்கடிக்கு வாந்தி மயக்கம் தலை சுத்தல் எல்லாம் வருது வர. அதனால தான் சரி அவளுக்கு கொஞ்சம் வாய்க்கு ருசியா செய்ய ஏதாவது செஞ்சு போட்டா சாப்பிடுவான்னு கொண்டாந்து கொடுத்தே. இது என்ன இருக்கு தப்பு?
அப்படி சொல்லுக்கா. ஏன் வசந்தியக்கா, உனக்கு வேணும்னா இப்பயும் ஒண்ணு குறைஞ்சு போல. உன் புருஷன் சொல்லி ரெண்டாவது குழந்தைக்கு ஏற்பாடு பண்ணி ராணி அக்கா வகை வகையா வாய்க்கு ருசியா ஆக்கி போடும். அப்புறமேட்டுக்கு நீயும் உட்காந்து என்ன மாதிரி திங்கலாம். எப்படி வசதி?
யாடி அம்மா, நான் நல்லா இருக்குது உனக்கு பிடிக்கலையா? உன்னை பெத்ததுக்கே இன்னும் ஒழுங்கா முதுகு வலி கூட சரியாவல, இடுப்பு வலி சரியாவல, கை கால் வலியெல்லாம் சரியாவல, இதுல இன்னொன்னு வேறயா? போதும் போதும், ஒன்னே போதும். சிறிய குடும்பம் சீரான குடும்பம், அதுவே எனக்கு போதும். சடி அவன் சொல்ற மாதிரி பேசாம ஒண்ணு பெத்துக்கே. என்னைய பாரு, எம்பிட்டு வருஷம் கழிச்சு இந்தா இப்போ ஒரு பிள்ளை பிறந்துச்சுல, அந்த மாதிரி ரொம்ப வருஷம் கழிச்சு உனக்கு ஒரு பிள்ளை பிறந்தா எப்படி இருக்கும்? ரொம்ப வெறுப்பா இருக்கும். ஏக்கா வயசான காலத்துல பிள்ளைய பத்தி என்ன பண்ண? அதை ஆடும்போது ஓடும்போதுன்னு நாமெல்லாம் ஓட முடியுமா ஒழிய முடியுமா? அதெல்லாம் நம்ம உடம்புல சக்தி இல்லை பாத்துக்கங்க. ஒன்னே போதும், அதையே ஒழுங்கா பெத்து வளர்த்தாலே போதும். ஆனா சின்னப்படி நீ ஒன்னோட நிற்கிறாதே, 9 பெத்துக்க.
அந்த காலத்து பாட்டிக்கு தாத்தா கதையா 9 10 12ன்னு கணக்கே இல்லாம கிடந்துச்சு. இப்பெல்லாம் அப்படியா? ஒண்ணுதான் இல்லாட்டி ரெண்டுதான். அதுக்கு மேலலாம் பெத்து வளர்க்கறது ரொம்ப கஷ்டம் பாத்துங்க. அதுவும் இந்த காலத்துல விக்கிற சாமான் விலைக்கெல்லாம் சத்தியமா முடியவே முடியாது.
பாத்தியாக்கா, சின்ன பொண்ணாது இப்ப மாச்சமா கிடக்கா. ஆனா இந்த சரோஜா இன்னும் மாச்சமாவே ஆகல. அதுக்குள்ளார ஃபேமிலியை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டா பாருங்க. குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு.
என்ன அங்க குச்சி குச்சின்னு பேசிட்டு கிடக்கீங்க?
ஒண்ணும் இல்லம்மா, அடுத்த வாரிசு உனக்கு தானே, அதை பேசிட்டு கிடக்கு.
ஆமா ஆமா சரோஜா, நீயும் சீக்கிரமா குட் நியூஸை சொல்லிட்டு சரியா?
ஏன் இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு, அதுக்குள்ள என்ன அவசியம்? இதோ பாருங்க, பேசுறதுக்கு ஒண்ணுமே கதையே இல்லையா என்ன? ரொம்ப நாள் கழிச்சு பேசியிருக்கோம்ல, வேற ஏதாவது கதையை பேசுங்கப்பா.
பாத்தியாக்கா, சரோஜாக்கு ரொம்ப வெக்க வருது பாருங்க.
இந்த மாதிரி வெக்கப்படுற பொண்ணுங்களை நம்பவே கூடாது. சரி விடு சின்ன பொண்ணு, உன் மாமியார்கிட்ட இருந்து உனக்கு விடுதலை கிடைச்சிருச்சு. அதை வச்சு பெரிய பார்ட்டியா வச்சு நம்மளே கொண்டாடணும் பாத்திக்கா.
நீ வேறக்கா, எப்ப வேணாலும் என் புருஷன் அவங்க அம்மா அப்பா கூட போய் சேர்ந்துறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. நாம ஒன்றும் அவங்களோட சேரக்கூடாதுன்னு சொல்லல. என் மாமியார் கறி வாயை முடிக்கிட்டு அமைதியா இருந்தாலே போதும். ஆனா வாயை திறந்தாலே வேணே வேணே வேணே. அதனால தான் எனக்கு அங்க இருக்கவே பிடிக்கல பாத்தீங்க. உண்மையை சொல்ல போனா நிம்மதியான ஒரு வாழ்க்கை. தனியா இருந்தா எவ்வளவு நிம்மதியா இருக்கு தெரியுமா?
கேட்டி, ஒத்தியிலே கிடைக்கிய உங்க ஆச்சியை கூட்டியாந்து உங்க கூட வச்சுக்கலாம்ல. ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்காது சின்ன பொண்ணு, சொன்னா கேளு. அதானே உன் ஆச்சி என்னடி உன்னை இங்க அனுப்பி விட்டு அவங்க அங்கே என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
பச்சைக்கிளி கிடக்கால, அவளை பார்த்துட்டு கிடக்காக.
சரியா போச்சு. ஏன் சின்ன பொண்ணு, உன் ஆச்சிக்கு நீ பேத்தியா இல்ல அந்த பச்சைக்கிளி பேத்தியா? ஏதோ அப்படி இப்படின்னு பார்க்கலாம், தப்பில்ல. அதுக்குன்னு ஒரே அடியா அங்கேயே கிடக்காவோ என்னமோ அவங்க தான் ஒரிஜினல் பேத்தி மாதிரி, நீ டூப்ளிகேட் பேத்தி மாதிரி எல்லாம் உன்னை பாக்குறாங்க பேசுறாங்க.
அப்படி இல்ல ஒண்ணும் இல்லை சரோஜா, நல்லா இருக்கிற குடும்பத்தை நாசமாக்குறது என் மாமியார் தான். அவ பச்சைக்கிளியோட மாமியார் ரொம்ப தங்கமான மனுஷி. ஆனா என் மாமியார் பேச்சின பேசில அந்த மனுஷி மனசு மாறிவிட்டாவோ, சண்டை போட்டு மகன் வேற தாய் வேறன்னு தனித்தனியாலாம் இருக்காவோ, ஏதாச்சும் ஒண்ணு ஏடா கூடமா ஆயிடக்கூடாதுல்ல. அதுக்காக தான் நான் தான் சொன்னேன், பச்சைக்கிளியே அவங்க மாமியாரோட சேர்ந்து ஒன்னா இருக்கிற வரைக்கும் நீ பக்கத்துல இருந்து பாத்துக்க ஆச்சின்னு. எனக்கு தான் என் புருஷன் இருக்கார்ல, அது போதும். அவர் என்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாரு. முன்னைய விட இப்ப என்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாருக்கா. எனக்கே சில சமயம் சந்தேகமா இருக்கு பாத்தீங்க, நம்ம புருஷனா இது, கால் அமைக்க விடுறாரு, கை அமைக்க விடுறாரு, தலை அமைக்க விடுறாரு, சோறாக்கி ஊட்டி விடுறாரு, என்னாலே நம்ப முடியலன்னா பாத்துக்கோங்களேன்.
அப்போ ஒரே ஜாலிதான், ரொமான்ஸ் தான்.
நாங்க ஒன்னா இருக்கும்போதெல்லாம் ஒரு நாள் அந்த மனுஷன் ஒழுங்கா உட்காந்து பேசுறது கூட இல்லை. பேருக்கு தான் காதலிச்சு கல்யாணம் பண்ணோம், மற்றபடி என்னை ஒரு நாள் கண்டுக்கிறதே இல்லை. தனியா கூட்டிட்டு வந்துட்டு இப்ப அந்த மனுஷன் என்னை நல்லா பாத்துக்கிறாரு பாத்துங்க. அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அங்க இருக்கும்போது தினமும் அழுதுட்டே கிடப்பேன், இப்ப நிம்மதியா கிடக்க அவ்வளவுதான்.
ஏக்கா, எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரிய மாட்டேங்குதுக்கா. இந்த மாமியாரும் ஒரு மருமகளா இருந்து தானே மாமியார மாதிரி இருக்காங்க. அப்புறம் ஏன் மாமியார் குணத்தை காட்டுறாங்க? எனக்கு அது மட்டும் புரிய மாட்டேங்குது. மருமக கிட்ட கொஞ்சமாவது பாசமா நடந்துக்கலாம்ல. அது எனக்கும் தான் புரியல. ஒரு வேளை வயசாக வயசாக அவங்களுக்கு வயித்தெரிச்சலும் கோபமும் அதிகமாகும் நினைக்கிறேன். அதனால தான் இப்படி நடந்துக்கிறாங்க போல இருக்கு. ஒருவேளை நாம கூட ஃபியூச்சர்ல இப்படிதான் இருப்போமா? ஐயோ, எனக்கு வேணப்ப வம்பி. என் மவனுக்கெல்லாம் கல்யாணம் ஆனா அடுத்த நிமிஷமே தண்ணி கொடுத்துட்டு அனுப்பி விட்டுருவோம் பாத்தீங்க. அவங்க எங்கன்னா போய் தனியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சந்தோஷமா தனியா ஜாலியா இருந்திருப்பேன். ஒன்னா இருந்தா தானே சண்டை வரும், ஒருத்தர் ஒருத்தருக்கு ஆகாம போயிடும். கல்யாணம் ஆன உடனே தனித்தனியா போயிட்டா எல்லாருக்கும் நிம்மதியா இருக்கும்.
கரெக்டு. எப்படி சரோஜா, நீ என்ன அப்படி பார்த்துட்டு கிடக்க? மத்தவங்களுக்கு அது மாமியார் பிரச்சனை, ஆனா உன்னைய பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு பிரச்சனையே இல்லை. உனக்கு தான் மாமியாரே இல்லையே. நீ அந்த வீட்டுல மகாராணி மாதிரி ஜாலியா இருக்கலாம். எப்படி?
மகாராணி மாதிரி பேசாம வாய் மூடிட்டு போவியா? நீ வந்து பாத்தியாக்கோ நான் மகாராணி மாதிரி அந்த வீட்ல இருக்கிறத மனசு நான் வெறுப்பேத்திட்டு கிடக்காது சொல்லிவிட்டேன்.
பாட்டி, அவ சொல்றது என்ன தப்பு இருக்கு? உனக்கு ஒரு மாமனார் மட்டும் தானே கிடக்காரு. அந்த மனுஷன் கூட வாய் செத்து போய் கை செத்து போய் கிடக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் உன்னைய ஒன்னும் சொல்றதுக்கு வாய்ப்பே இல்ல. அப்படின்னா அந்த வீட்டுல நீ ஜாலி தானே இருக்கணும்.
ஜாலியா? ஒவ்வொரு நாளும் ஜோலியா தான் இருக்கேன். இந்த பாருங்க, எனக்கு மாமியார் இல்ல, மத்தபடி அந்த வீட்டுல எனக்கு பிரச்சனையே இல்லைன்னு சொல்ல முடியாது. என் நாத்தனார் இருக்காவளா, அவங்க தான் எனக்கு பெரிய பெரிய பிரச்சனையே. எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு குறை சொல்லிட்டே கிடக்காங்க, மூஞ்சி காட்டிட்டே கிடக்காங்க. நான் ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் செஞ்சாலும் அது நல்லா இல்லைன்னு சொல்லிடுறாங்க.
நாத்தனார் கொடுமையா? சரியா.
கல்யாணம் ஆகி நான் நல்லா சமைச்சு போட்டேன்னா அங்க இருக்கவங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு ஆஹா ஓஹோன்னு சொன்னாவோ. ஆனா அவங்களுக்கு மூஞ்சி சும்மா சுருன்னு போச்சு தெரியுமா? நல்லாவே இல்லை, உப்பு காரம் இல்ல, அது இல்ல இது இல்லைன்னு குறை சொல்லிட்டு கிடந்தாங்க. மத்தவங்க சாப்பிட்டவங்க எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா அந்த பொம்பளைக்கு மட்டும் நல்லா இல்லையா? எப்படி சொல்லுது பாத்தீங்களா? அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னையத்தான் எல்லா வேலையும் செய்ய விடுது. மத்தபடி என் புருஷன் என்னைய நல்லா தான் பாத்துக்கிறாரு. அவ்வளவே என் நாத்தனாரோட புருஷன் கூட நல்லா தான் பேசுறாரு. இருக்கிறது என் நாத்தனார் மட்டும்தான் ஒரு மாதிரியே பேசுது. ஆனா ஒண்ணு, அதுகிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு எனக்கு தோணிட்டே கிடக்கு. அந்த வீட்டுல ஏதோ ஒரு குளறுபடி பண்ணி வச்சிருக்கு. அது கூட சீக்கிரம் என்னன்னு கண்டுபிடிச்சே ஆகணும். அப்பதான் என் நாத்தனார் குடுமி என் கைக்கு வரும். கூடிய சீக்கிரம் என் நாத்தனார் குடுமியை பிடிச்சி நான் ஆட்ட தான் போறேன். அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தை நான் நல்லபடியா நிறுத்த தான் போறேன்.
அட்ரஸ் அக்க சரோஜாவா இது? தாழ்த்த பெஸ்டி சரோஜா.
கல்யாணம் ஆன உடனே எல்லா பொண்ணுங்களுக்கும் எப்படிதான் பிரச்சனை தேடி வருதோ தெரியல.
ஆனா ஒண்ணுடி சரோஜா, ஆரம்பத்துல கல்யாணமே வேண்டான்னு கடந்தவ இன்னைக்கு என் குடும்பம்னு நீ உன் வாயால சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாத்துக்க. நல்லபடியா உன் குடும்பத்தோட சேர்ந்து சந்தோஷமா வாழு, சரியா?
இன்னும் 2 மாசங்க, அதுக்கப்புறம் அவரு என்னை இங்கே விட்டுவிட்டு பாரினுக்கு பறந்து போயிடுவாரு. அதுக்கப்புறம் நான் இங்க தனியா தான் கிடக்கணும்.
அட கடவுளே, இது என்ன அநியாயமா கிடக்கு? புது பொண்டாட்டிய இங்க விட்டுவிட்டு உன் புருஷன்காரன் அங்க போய் என்னத்த பண்ணுவாரு?
ஆமாக்கா, ஏதோ சொல்லுவாரு, விசாவோ கிசாவோ லிசாவோ அதெல்லாம் கிடைக்கலையா, அதனால கஷ்டம்னு சொல்லுதாரு. தெரியல, பாப்போம். உங்களெல்லாம் நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க 3 பேரும் இப்ப ஒண்ணாயிட்டீங்க. சின்ன பொண்ணு இங்க பர்மனண்டா வந்துட்டா, எப்ப வேணாலும் பாப்பீங்க, பேசி பேசிருச்சீங்க. ஆனா ஏனாலுமா அப்படியா? நாளைக்கு நான் வீட்டுக்கு போய் தான் ஆகணும்.
அதுக்கு என்னட்டி, இப்பதானே சொன்னேன் இன்னும் 2 மாசத்துல உன் புருஷன் ஃபாரினுக்கு போயிடுவாருன்னு. அதுக்கப்புறம் அங்க கடந்து என்ன பண்ணுவ? அடிக்கடிக்கு அம்மா வீட்டுக்கு வந்து போ, வரும்போதுல எங்களை பாரு, நாம எல்லாரும் ஒண்ணா இருக்கலாம் ஜோறு.
பாப்போம்.
சரி சின்ன பொண்ணு, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்காத. அப்பப்போ எங்க வீட்டுக்குலாம் வந்து கிந்து போ, சரியா? அப்பப்போ நடந்துக்கிட்டே கிடக்கணும். ஒரே இடத்துல உட்காந்துருந்தா உடம்பு சோம்பேறி விட்டு போயிடும் பாத்திக்க. ஆமா, இது 7வது மாசம் தானே?
ஆமாக்கா, 7வது மாசமே முடிஞ்சு 8வது மாசமே தொடங்க போகுது. இந்த அடுத்த வாரம் வந்தா 8வது மாசம் தொடங்க போகுது.
ஆமா, 7வது மாசத்துக்கு யாராச்சும் வளையல் போட்டாவளா?
இருக்கிற பிரச்சனை இல்ல, யார் வளையல் போடுவா? 5வது மாசத்துக்கு எங்க ஆச்சி எங்க வீட்டுக்காரெல்லாம் சேர்ந்து செஞ்சாரு. அதே அதே 7வது மாசத்துக்கு செய்யணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னென்னமோ பிரச்சனை நடந்து போச்சு. இன்னும் ஒரு வாரத்துல 8வது மாசமே பிறக்க போகுது. அதுக்கப்புறம் என்ன 9வது மாசம் அதுவும் ஸ்ட்ரெயிட்டா வழக்காப்பதியா உடுங்க பாத்துக்கிடுவோம்.
சரி சின்ன பொண்ணு, உடம்பு பாத்துக்க. ஏதாச்சும் ஒண்ணா போன போட நாங்க உடனே ஓடி வந்துடுறோம். வீட்டுல வேலையெல்லாம் கிடக்கு சின்ன பொண்ணே, கிளம்புறோம் சரியா?
ஆ சரிங்கக்கா.
இந்தா சின்ன பொண்ணே, கேரியில கறி குழம்பு, மீன் குழம்பு, அப்புறம் வடையெல்லாம் சுட்டு கிடக்கு. சூடா இருக்கும்போதே சாப்பிட அப்பதான் நல்லா இருக்கும் சரியா?
ஆ சரிக்கா.
சரோஜா போலாமாட்டியே?
ஏக்கா சரோஜா தான் நாளைக்கு ஊருக்கு போப்பல, நான் அவ கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு கிடைக்கே, அவ அதுக்கப்புறம் வருவா, நீங்க போக.
சின்ன சின்ன பண்ணி.
சரோசா, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிட்டு எம்புட்டு நாள் ஆகுது பாத்தியா? இரு, ராணி அக்கா குழம்புலாம் கொண்டாந்துருக்காங்களா, நான் சோறு வடிச்சுட்டே ரெண்டு பேரும் போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் எங்கன்னா காத்தா ஆட கொஞ்ச நேரம் பேசிட்டு நடந்து போயிட்டு வருவோம். நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா சுத்தி ரொம்ப நாள் ஆச்சுல்ல.
சரி சின்ன பண்ணி.